I love the chase and the hunt, and I set the pace when I'm running. I always take what I want and I always give it 100. Don't need a
கட்டணமில்லா car parking, அதாவது வந்து கார் வந்து விடுறதுக்கு, மொட்டை எடுக்கிறதுக்கு, சந்தனம், குளிக்க வைக்கிறதுக்கு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து ஃப்ரீ தான். அது போக நிறைய வந்து பார்த்திங்கன்னா கோயிலுக்கு மேலே வந்து மலைக்கு போகிறதுக்கு முன்னாடி நிறைய கடைங்க இருக்குது. கீழே இந்த குழந்தைங்களுக்கு வந்து டாய்ஸ் வாங்குற கடைங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பார்க்கிங் பக்கத்துலேயே வந்து வச்சுருக்கிறாங்க. ஸோ ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா இந்த தெரு ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா நிறைய டாய்ஸ் கடைங்கெல்லாம் நிறைய இருக்குது. குழந்தைங்களுக்கு மொட்டை போட்டுட்டு அவங்க அழுதாங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு தேவையான டாய்ஸ்லாம் வந்து நீங்கள் இங்கே வாங்கிக்கலாம். ஸோ மொட்டை போட்டுட்டு நமக்கு வந்து குழந்தைங்க வந்து சின்ன குழந்தைங்க இருந்தாங்க அப்படின்னா வெந்நீர் வந்து சுடுதண்ணி வேணும் அப்படின்னா கூட வந்து அவங்க பக்கத்தில் வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. அங்கே நம்ம சுடுதண்ணி வாங்கி குளிக்க வச்சுட்டு நம்ம வந்து விருப்பப்பட்டால் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து வந்து பணம் ஏதாவது கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம வந்து பணம் கொடுக்கலாம். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா தேவஸ்தானம் போர்ட்லேருந்து எல்லாமே வந்து அரேஞ்ச் பண்ணிக்கிறாங்க. மொட்டை அடிக்கிறதுக்கு, கார் பார்க்கிங்கு, சந்தனம், குளிக்க வைக்கிறதுக்கு தண்ணி, டாய்லெட் வசதி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து ஃப்ரீ தான். ஸோ நீங்களாக விருப்பப்பட்டீங்கன்னா அவங்களுக்கு வந்து பணம் கொடுக்கலாம். ஸோ கோவிலுக்கு போகிறதுல வந்து பார்த்திங்கன்னா வீஞ்சி, அப்புறம் வந்து ரோப் காரு, அப்புறம் நடந்து போகிறதுக்கு. ஸோ 3 ரூட் இருக்குது. ஸோ நமக்கு வந்து என்ன ரூட்டு வேணும் அப்படின்றத வந்து நம்ம ப்ரிஃபர் பண்ணிக்கலாம். ஸோ நாங்கள் வந்து வீஞ்சில் போகலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கோம். பட் வந்து பார்த்திங்கன்னா நிறைய க்ரௌடாக இருக்குது. I think வீஞ்சோட பார்த்தீங்கன்னா ரோப்பில் வந்து அதிகமாக வந்து ரஷ் இருக்குன்னு நினைக்கிறேன். எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பொட்டு வாங்கியிருக்கு தம்பிக்கு கொடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து குதிரை வண்டி சர்வீஸ் இருக்குது. ஸோ இதுதான் வந்து அந்த வண்டி. இதுதான் வந்து நம்ம குதிரை வண்டியோட ஓனரு. நம்ம பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நீங்கள் வந்து மலைக்கு வரீங்க அப்படின்னா இந்த குதிரை வண்டியிலேயே வந்து பார்த்திங்கன்னா நம்ம மலைக்கு வரலாம். அது போக வந்து பார்த்திங்கன்னா மலையை சுற்றி இந்த குதிரை வண்டி வந்து ஒரு சவாரி வச்சுருக்காங்க. ரோப் காருக்கு போகலாம், இல்லை வீஞ்சிக்கு போகணும் அப்படின்னா பண்ணிக்கலாம். அது என்னன்றதை வந்து அண்ணன் சொல்லுவார். சொல்லுங்கண்ணே.
அதாவது விஞ்சி ஸ்டேஷனு, ரோப்புக்காரு, இடும்பு மலை, மலை அப்படியே சுற்றி வரலாங்க. அப்படியே ரவுண்ட் அடிச்சு.
அதை வந்து நீங்கள் வந்து குதிரையில் கூப்பிட்டு போவீங்க.
ஆமாம், சுற்றி காட்டுறது.
அது குதிரையில் ஒரு 4 பேர்னு சொன்னால் எவ்வளோ சார்ஜ் பண்ணுவீங்க? பஸ் ஸ்டாண்ட்லேருந்து இங்கே கோயிலுக்கு வரணும் அப்படின்னா 100 ரூபா வாங்குவீங்க.
100 ரூபா, 100 ரூபா. ஆ, இந்த.
சரி சரி. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா குதிரை வண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நீங்கள் வந்து பஸ்ஸில் வந்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் உங்கள் கோயிலுக்கு வரதுக்கு குதிரை வண்டி சர்வீஸ் இருக்குது. ஸோ ஆட்டோ அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா குதிரை வண்டி சர்வீஸ் கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து கோயிலுக்கு குதிரை வண்டியிலே வரலாம். 4 பேருக்கு 100 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. அது போக உங்களுக்கு ரோப் காரு, வீஞ்சி எங்கே இறங்கணுமோ அங்கே சொன்னீங்கன்னு சொன்னால் அவங்க இறக்கி விட்ருவாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அடிஷ்னல் ஃபெசிலிட்டிஸாக வந்து இங்கே வச்சிருக்கிறாங்க. இது ஒரு மொட்டை, இங்கே ஒரு மொட்டை, அப்புறம் அங்கே ஒரு மொட்டை, மொத்தம் 3 மொட்டை போட போகிறோம் இன்னைக்கு.
இதை ஆஃப் பண்ணி கொடுங்க எனக்கு. இது என்னது?
எது அது கொடுக்குன்னா ஃபோட்டோ எடுக்கும்.
இது
இந்த ஃபோட்டோ எடுத்துச்சா அப்படி வச்சுட்டு பிடிச்சி அப்படியே அமுக்கி ஃபோட்டோ எடுக்கும். அப்படியே எடுத்து வச்சியா ஃபோட்டோ.
போட்டா போட போ, இது மொட்டை எடுக்க போங்க.
பாடி குறைஞ்சிட்டே மூச்சு தும்முடு.
போங்க. ஆ போதும்.
போச்சு. ஓ, நீ அந்த ஃப்ரெண்ட்ல போய்
மொட்டைக்கு முன்னாடி 3 பேருக்கும் மண்டையில முடியோட ஒரு போட்டோ. ம் ஆ ஆ ஆட்டாத ஆட்டக்கூடாது, கேமரா ஆட்டக்கூடாது. அடுத்த மொட்டை இவருக்கு தான் ரெடியா இருக்கிறாரு. ரெண்டு பேரும் கையை வைக்க மறைக்காத. இந்திரா மொட்டை போட்டாச்சு சார், இங்க வா இஞ்சூடி மொட்டை போட்டாச்சு. ஹையா சூப்பரு, மொட்டை போட்டாச்சு. வாங்க அந்த பின்னலி தியா, ஏய் மொட்டை போட்டாச்சு தியாக்கு, தியாக்கு மொட்டை போட்டாச்சு. பாருங்க, முடியோட இருந்தவன் இப்போ வந்து பார்த்தோன்னா மொட்டையோட இருக்கான். நீ குளிச்சுட்டு சந்தனம் தேய்க்கணும் முந்த மொட்டை மட்டையில. அதான் அங்கே ஒரு மொட்டை.
எனக்கும் கொஞ்சம் போட்டு விடுங்க.
பார்த்தீங்கன்னா மொட்டை போட்டாச்சு. பின்னாடி நம்ம கூட இருக்கிற குழந்தை பார்த்தா தெரியும், மொட்டை போட்டாச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பின்னாடி இருக்கிற ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு அப்படியே தெரியுது பார்த்தீங்கன்னா பின்னாடி அந்த ரூட் வழியாக நம்ம வந்து நடந்து, அதாவது மலையில் வந்து பார்த்தீங்கன்னா நடந்து தான் நம்ம கோயிலுக்கு போக போகிறோம். ஸோ போகிற வழியிலலாம் என்ன இருக்குன்னு சொல்லி எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம் அப்போ தான். ஸோ வீஞ்சிலேயோ வந்து ரோப் கார்லேயோ போனீங்கன்னா ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ப்ளோர் பண்ண முடியாது. அதனால தான் மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா நடந்து நம்ம மலைக்கு போக போகிறோம். போகிற வழியில ஒருத்தர் அளவு குத்துறாங்க, காவடி எடுக்கிறாங்க, பார்த்தீங்கன்னா தெரியும்.
நம்ம இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கோயிலோட அடிவாரத்தில் இருக்கிறோம். ஸோ இதான் வந்து மேலே போகிற வழி. ஸோ நீங்கள் பஞ்சாமிரதம் எதுவும் வாங்கணும் அப்படின்னா இங்கே நீங்கள் வாங்கிக்கலாம். Clock room. So நீங்கள் உங்களோட ஜாமான் ஏதாவது வச்சுருந்தீங்க, பேக் ஏதாவது வச்சுருந்தீங்கன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துட்டு போகலாம். ஸோ பொருள் பாதுகாப்பு அறை, கிளாக் ரூம் இங்கே இருக்குது. சுவாமி திருக்கோயில் பழனி மலை கோயிலுக்கு செல்லும் வழி. திரும்ப மலை ஏற ஆரம்பிச்சாச்சு. பழனி மலைக்கு ஸ்டார்ட் பண்ணியாச்சு மலை ஏறுறதுக்கு. மலை ஏறும்போது உங்களுக்கு மூச்சு வாங்கிச்சுன்னா போகிற வழியில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நிறைய உட்காரத்துக்கு வந்து இடம் வச்சுருக்காங்க. ஸோ நீங்கள் கொஞ்சம் உட்காந்து இளைப்பாறிட்டு அதுக்கப்புறம் மலை ஏறலாம். நல்ல ஒரு வியூ பாயிண்ட். ஸோ எல்லாம் மேலே ஏறி அதுக்குள்ளே டயர்ட் ஆகிட்டாங்க. ஸோ எல்லாம் உட்காந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்காங்க. கொஞ்சம் எல்லாம் உட்காந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்காங்க. மேலே ஏறி அதுக்குள்ளே டயர்ட் ஆயாச்சு.
பாபா வேகமா ஒரு சின்ன வடிவேலர் ஏறுறாரு பாரு. அவனை விட்டு அப்படியே கவனிச்சுட்டே வந்தாங்க.
ஹாய் சொல்லுதியா.
ஹாய் சொல்லிடு. கோவமா?
அவளுக்கு முடி எடுத்ததில் ரொம்ப வெக்கப்படுதா, மண்டையில் முடியல, மொட்டை ஃபஸ்ட் டைம் அப்படின்றவொன்னு. ஸோ மேக்ஸிமம் கோயிலுக்கு வந்தீங்க அப்படின்னா நடந்து போகிறதுக்கு ப்ரிஃபர் பண்ணுங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் வந்து நீங்கள் நடந்து போகும்போது பார்க்கலாம். ஸோ இங்கே ஒரு ஸ்டேச்சு வச்சுருக்காங்க, புலி மேலே ஒரு முனிவர் போகிற மாதிரி. ஸோ அது என்னன்றது வந்து போர்டில் வச்சுருக்காங்க, பட் வந்து பார்த்தீங்கன்னா அழிஞ்சு போயிட்டுருக்கு. இடும்பன் கோவில் என்ட்ரி. போகிற வழியில் பார்த்தீங்கன்னா இடும்பன் கோயில்னு ஒரு கோயில் இருக்குது. அந்த கோயில் தான் இப்போ நம்ம போயிட்டுருக்கோம்.
ஸோ ஏதோ வரம் கொடுக்குற மாதிரி ஒரு பொம்மை ஒன்று ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. இது பார்த்தீங்கன்னா ரோப் கார் போகிற பாதை தெரியும் நினைக்கிறேன். ஒரு கம்பி போகுது நீளமாக. இதான் வந்து பார்த்தீங்கன்னா ரோப் கார் போகிற ரூட்டு. I think உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஃபோன் அலோவ் பண்ண மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். கோயிலுக்கு போயிட்டு சாமி தரிசனம் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். நம்ம ஃபேமிலி எல்லாம் வந்து நின்றுட்டுருக்காங்க சாமி தரிசனத்துக்காக. இது ஒரு சின்ன சின்ன வடிவேலு முருகன் மொட்டை போட்டு நிற்கிறாரு. ஏன்னா நாள் முழுவதும் அன்னதான திட்டம், காலை 8 மணி முதல் இரவு 10 மணி வரை. ஸோ கோயில் பிரசாதத்தோட ப்ரைஸ் ஸோ எது எடுத்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா 15 ரூபா. இது வந்து கோயிலோட பிரசாதம், வேணும்னா நீங்கள் வாங்கிக்கலாம். ஓகே வியூவர்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தரிசனம் வந்து நல்லபடியாக முடிஞ்சிருச்சு. கூட்டம் வந்து அதிகமாக இல்லை. ஏன்னா நம்ம வந்து வியாழக்கிழமை, அதாவது வீக் டேஸில் வந்ததுனால பார்த்தீங்கன்னா அவ்வளோவா கூட்டம் இல்லை. ஸோ பழனியில் வந்து தரிசனம் வந்து நல்லபடியாக முடிஞ்சாச்சு. தண்டாயுதபாணி சாமியை வந்து நல்லபடியாக தரிசனம் பண்ணியாச்சு. ஸோ இந்த சிலை வந்து பார்த்தீங்கன்னா பழனியில் இருக்கிற, அதாவது நம்ம முருகனோட ஆறுபடை வீடுல முதலாம் வீடான பழனியில் இருக்கிற இந்த சிலை வந்து பார்த்தீங்கன்னா போகர் சித்தரால் வந்து செய்யப்பட்ட ஒரு நவபாசான சிலை தான் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பிரதிஷ்டை செஞ்சு வச்சிருக்கிறாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா மற்ற கோயிலில் உள்ள ஒரு சிலை மாதிரி கிடையாது. இது வந்து முழுக்க முழுக்க போகர் சித்தரால் செய்யப்பட்ட ஒரு நவபாசான சிலை அப்படின்றது வந்து ஒரு சிறப்பு. ஸோ நீங்கள் வந்து பழனிக்கு வந்தீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் இந்த பழனி தண்டாயுதபாணி கோயிலுக்கு வந்து சாமி கும்பிட்டுட்டு போனீங்க அப்படின்னு சொன்னால் உங்கள் குடும்பத்துக்கு வந்து மேல் மேலும் நல்லது நடக்கும் அப்படின்றது வந்து நம்பிக்கை, எல்லாரோட நம்பிக்கை. ஸோ நீங்கள் மறக்காமல் வந்து இந்த கோயிலுக்கு வந்து சாமி கும்பிட்டுட்டு போங்க. வீஞ்சோட மோட்டார்.
வீஞ்சியில் போயிட்டுருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு 10 கிலோமீட்டர் ஸ்பீடில் தான் வந்து கீழே இறங்கணும்னு நினைக்கிறேன். இப்படியே ரிவேர்ஸ்லேயே வந்து கீழே இறங்குது. அது மாதிரி மேலே ஏறுறதும் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி ஃபார்வர்டில் ஏறும், பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ வீஞ்சின்றது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரெயினோட கம்பார்ட்மெண்ட் பெட்டி மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சின்னதாக இருக்கும். ஒரு 30-40 பேர் வந்து பேசஞ்சர்ஸ் போகிற மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ அதை தான் இப்போ நம்ம கீழே இறங்கிட்டு இருக்கிறோம். ஸோ இதான் வந்து பார்த்தீங்கன்னா வீஞ்சி. ஸோ இதில் தான் இப்போ நம்ம வந்து மேலே இருந்து கீழே இறங்கி வந்தோம். சின்ன ஒரு ரயில் பெட்டி மாதிரி இருக்கும். ஓகே வியூவர்ஸ், இதோட இந்த வீடியோ வந்து முடியுது. பழனி வந்து பார்த்தீங்கன்னா நன்றி மீண்டும் வருக வணக்கம் போட்டாங்க. Thanks for வாட்சிங் this video. நன்றி.
எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.